அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வ குருபியோ நமக. திருப்பாவை பத்தாவது நாள் பத்தாவது பாசுரம். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடம் தோன்றுமோர் நீதியா நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் ஸ்ரீ வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமநடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. இன்றைய பாசுரம். மூற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பரிதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த பாசுரத்தில் தோழியை எழுப்பும்போது சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்கிறாள். அதாவது அவள் போன ஜென்மத்தில் கிருஷ்ணனை பூஜிக்க தவ செய்ததன் பலனாக இப்போது நல்ல வாழ்க்கை அமைந்து சுகமாக நிம்மதியாக தூங்குகிறாளாம். அப்படிப்பட்டவளை தான் கதவை திற, அவளை திறக்க முடியாவிட்டாலும் பதிலாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜென்மத்திலும் துளசி மாலை அணிந்த நாராயணனை வழிபட்டால் வேண்டிய வரத்தை தருவார் என்கிறாள். அவள் நன்றாக தூங்குவதை பார்த்துட்டு கும்பகர்ணன் உனக்கு பரிசாக தூக்கத்தை கொடுத்து விட்டு அவன் தூங்கி அவன் தோற்றுவிட்டானோ அப்படின்னு சொல்லிவிட்டு, அவன் ஒரு அசுரன், அவன் காலனிடம் அகப்பட்டான், அப்படிப்பட்டவனுடைய பரிசு உனக்கு தேவையா? அது தேவையில்லையே. கண்ணை துடைத்து கொண்டு தெளிவுடன் வந்து கதவை திற என்கிறாள். கண்களை துடைத்து கொண்டு, அதாவது இதில் இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறான்னா ஊனக்கண்களை, இந்த ஊனமாக இருக்கிற கண்களை திறந்து திற மூடிவிட்டு ஞான கண்களை திறக்க வேண்டும், ஞானம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தானே ஆண்டாள் அவதரித்தா நம்மளை உஜ்ஜீவிக்கணுங்கிறதுக்காக. அதனால் ஞானக்கண்ணை திறக்க வேண்டும், தெளிவு பெற வேண்டும் அப்படிங்கிறார். தெளிவுடன், அதாவது ஞான தெளிவு ஏற்பட வேண்டும். மேலும் நல்லது எது கெட்டது என்று தெரி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் நாமளும் தவம் செய்து பகவானுக்கு பூஜையெல்லாம் ஆராதனைகளாம் செய்ய வேண்டும். இவையெல்லாம் நாம் செய்தோமானால் நம்ம மோட்சத்தை அடையலாம், வீடு பேற்றை அடையலாம். இந்த வாழ் இந்த வாழ்க்கையிலும் நன்றாக வாழ்க்கையானது அமையும் என்றெல்லாம் அர்த்தத்துடன் சொல்கிறாள். ஆனால் இவ்வாறு பகவானுக்கு பூஜை செய்வதோ ஆராதனை செய்வதோ எப்படி நாம் தெரிந்து கொள்வது? சாஸ்திரத்தில் இருப்பதெல்லாம் நாம் எப்படி தெரிந்து கொள்வது? இவையெல்லாம் யார் நமக்கு சொல்வார்கள்? யார் நம்ம கண்களை திறப்பார்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆச்சாரியன்தான். அவர் கற்றுக் கொடுப்பார், உபதேசம் செய்வார். ஒரு ஆச்சாரியனை நாம் அண்டினால் அவருடைய உபதேசம் கிடைக்கும். அதை வைத்து அதை வைத்து கொண்டு நாம் உய்யலாம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நாம் இன்று ஒரு ஆச்சாரியனை பார்க்க போகிறோம். அவர் ராமானுஜருடைய பிரதான சிஷ்யர் தாசரதி என்ற முதலியாண்டார். அவர் வைபவத்தை பார்க்கலாம்.
இவர் யதீந்திர பாதுகாம் என்று சொல்லப்படுவர். அதாவது எம்பெருமானாரை ஆசிரியத்து கொண்டிருந்ததுனால அவருடைய திருவடிகளாக இவரை சொல்லப்படுகிறது. அவர் கூறும் உபதேசங்களின்படியே நடந்து வந்தார் என்பதெல்லாம் நாம் பார்க்கலாம். முதலியாண்டான் பச்சை வாரண பெருமாள் என்று வழங்கப்படும், அதாவது புருஷமங்கலம் பேட்டை, இப்போ வந்து அது நசரத் பேட்டை என்று சொல்லப்படும் பூ பூந்தமல்லிக்கு அடுத்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தில்தான் வாதூலகுலம் ஆபஸ்தம்ப சூத்திரம் யஜுஸ்வாகை அனந்த நாராயண தீட்சிதற்கும் பூமி நாச்சியாருக்கும், அதாவது ராமானுஜருடைய தங்கை இவள், அவருக்கும் குழந்தையாக ஸ்ரீமுக வருஷம் சித்திரை எட்டாம் தேதி, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரத்தி முப்பத்தி மூணு கிபி புனர்வசு நட்சத்திரத்தில் சுக்ல சஷ்டி திங்கட்கிழமையில் அவதரித்தார். இவருக்கு தாசரதி என்ற நாமம் சூட்டப்பட்டது. அதாவது என்ன, ராமானுஜர் இவருக்கு மாதுலர் ஆகிறார். இவரை ராமர் அவதாரம் என்றும் ராமானுஜரை லக்ஷ்மணன் அவதாரம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. முதலியாண்டான் தம் தந்தையிடமே சாஸ்திரங்களை கற்றறிந்து வடமொழி தென்மொழிகளில் புலமை பெற்றார். ராமானுஜர் சந்நியாச ஆசிரமம் ஏற்றுக்கொண்ட போ ஏற்றுக்கொண்ட பொழுது முதலியாண்டானை தவிர என்னால் எல்லாம் துறக்கப்பட்டன என்றாராம். முதலியாண்டானை நான் துறக்கவில்லை, மற்றதெல்லாம் நான் துறந்து விட்டேன் என்று சொன்னாராம். அதை கேள்விப்பட்டு தாசரதி எம்பெருமானாரையே ஆசிரியத்து பஞ்சசம்ஸ்காரம் அவரிடமே செய்து கொண்டார். உரிய காலத்தில் திருமணம் முடிந்து இல்லற வாழ்க்கையும் நடத்தி வந்தார். எம்பெருமானார் காஞ்சிபுரத்தை விட்டு ஸ்ரீரங்கம் செல்லும்போது முதலியாண்டானையும் கூரத்தாழ்வானும் தம்முடைய திருவாராதன பெருமாளை தேவ பெருமாளை தேவப்பெருமாளையும் எழுந்தருள பண்ணி கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். ஸோ எல்லோரும் சீ ஸ்ரீரங்கவாசிகளாக ஆகி ஆகிவிட்டார்கள். எம்பெருமானார், அவருடைய சிஷ்யர்கள் முதலியாண்டான், கூரத்தாழ்வான் மூன்று பேருமே ஸ்ரீரங்கத்தில் வந்து வசித்து கொண்டிருந்தார்கள். முதலியாண்டானை ஸ்ரீரங்கம் கோவில் பெருமாளுக்கு அமுதுபடிகளை ஆராய்ந்து செய்கைக்கு நியமித்தார். அதாவது தளிகை பண்ணுறதுக்கு. ஒரு நாள் இவர் பெருமாளுக்கு பால் குழம்பு அமுது செய்த பிறகு நாவல் பழத்தை அமுது செய்ய ஏற்பாடு செய்தாராம். அதை கேட்ட ராமானுஜர், ஐயோ பெருமாளுக்கு ஏதாவது அஜீரணம் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து மாற்று மருந்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இன்றளவும் சுக்கு கலந்த மருந்து தன்வந்திரி சந்நிதியிலிருந்து பெருமாளுக்கு நைவேத்தியப்படும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த ஸ்ரீரங்கம் கோவிலில் அந்த சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் முதலியாண்டான் இதெல்லாம் பார்த்த உடனே முதலியாண்டானுக்கு அர்ச்சாவதாரத்தில் ஈடுபாடு ரொம்ப ஏற்பட்டது. முதலியாண்டான் திருக்கோஷ்டியூர் பிள்ளை திருக்கோஷ்டியூர் நம்பி நம்பியிடம் போய் சரமஸ்லோக அர்த்தங்கள் கேட்க போனாராம். அப்போ ஆறு மாதம் பணிவிடை செய்திருந்தார். அந்த திருக்கோஷ்டியூர் நம்பி என்ன பண்ணார், இவருடைய பணிவிடையெல்லாம் பார்த்து மகிழ்ந்து, நீ ராமானுஜரிடமே போய் கேளு, அவர் உனக்கு சொல்வார் என்று சொல்லிவிட்டார். இவரும் நல்ல மகிழ்ச்சியுடன் ஸ்ரீரங்கம் திரும்பினாராம். ராமானுஜர் திக்யாத்திரை சென்றார். அப்பொழுது இந்த கோவில் நிர்வாகத்தை எல்லாம் முதலியாண்டாரிடம் ஒப்படைத்து விட்டு போனார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒப்படைத்திருந்தாராம். அதாவது கிபி ஆயிரத்தி பதினேழுலேருந்து ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்குமா. இவர் திக்விஜயம் போனதுனால ராமானுஜரை பற்றி எந்த விஷயமுமே தெரியவில்லையாம். அதனால் பதறினாராம் இவர். அவருடைய அந்த காவி திருமேனி, அந்த கைகூப்பல் செய்கை, அந்த தோள்களுடைய அழகு, இதெல்லாம் நினைத்து கொண்டு நினைத்து கொண்டே காலத்தை தள்ளி கொண்டு வந்தார் முதலியாண்டான். எப்படி ராமனை பிரிந்து பரதன் இருந்தானோ அதே மாதிரி பிரிந்திருந்து அவன் வருகையை எதிர்பார்த்து கொண்டு இருந்தான் இல்லையா பரதன், அதே மாதிரியே இவரும் ராமானுஜருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டே இருந்தாராம். ராமானுஜர் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு கிபி ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டில் திரும்பி வந்தாராம். அப்போது வந்துவிட்டு இவரை பார்த்து பெரிய பெருமாளை நன்றாக பேணி போந்தாரா என்று கேட்டாராம். கோவிலுக்கு சென்று க நன்றா நன்னாக தொழுதுவிட்டு எல்லாம் பண்ணின உடனே முதலியாண்டாரும் என்ன பண்ணாராம், தன்னுடைய நிர்வாகத்தை ராமானுஜரிடம் திருப்பி கொடுத்துட்டார். எப்படி பரதர் வந்து ராமர் அந்த ப பாதிகை திருப்பி கொடுத்து பட்டாபிஷேகம் நடந்ததோ அதே மாதிரி முதலியாண்டானும் அந்த கோவிலுடைய நிர்வாகத்தன்மை அந்த இதெல்லாத்தையும் கொண்டு போய் திருப்பி ராமானுஜர்கிட்ட கொடுத்துட்டாராம். முதலியாண்டானுக்கு சமமாக பிள்ளை உறங்காவில்லிதாசரும் இருந்தார். ராமானுஜர் காவிரிக்கு போகும்போது முதலியாண்டானையும் போகும்போது முதலியாண்டானையும் திரும்பி வரும்போது பிள்ளை உறங்காவில்லிதாசருடைய கைகளையும் பிடித்து கொண்டு வருவாராம். அதாவது எல்லோருக்கும் தெரியணும் தான் வந்து எப்படி ரெண்டு பேரையும் சமமாக பாவிக்கிறேன் என்று தெரியணுங்கிறதுக்காக அப்படி பண்ணுவாராம். ஒரு சமயம் ராமானுஜரின் ஆச்சாரியரான பெரிய நம்பியோட திருமகள் அத்துழாய், அவள் கல்யாணமாகி புக்காத்துக்கு போயிட்டா. அங்கே போனால் காவிரிக்கு போக துணை வேண்டும் என்று தன் மாமியார்கிட்ட கேட்டாளாம். அப்போ அந்த மாமியார், நீ என்ன சீதன வெள்ளாட்டியை கொண்டு வந்தியான்னு, ஏன் கொண்டு வரலை அப்படிங்கிற மாதிரி கேட்டாளாம். அதாவது அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாளாம், கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை போச்சு, கூடவே அவள் பிறந்த வீட்டிலேருந்து இன்னொரு பணிப்பெண்ணை அனுப்பி வைப்பாளாம். அங்கே போய் அவளுக்கு வேலை செய்யறதுக்காக அனுப்பி வைப்பாளாம். அதுக்கு தான் சீதன வெள்ளாட்டின்னு பேர். அதை வந்து இந்த பொண்ணு வந்து பாவம் மஷ க மன கஷ்டப்பட்டு அங்கேருந்து இங்கே ஸ்ரீரங்கத்துக்கு வந்தபோது தன்னுடைய திருத்தகப்பனாரான பெரிய நம்பியிடம் போய் சொல்லி சொல்லிட்டு சொல்லியிருக்காள். அந்த பெரிய நம்பி என்ன பண்ணாராம், எம்பெருமானாரை போய் கேள், இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டார். ஸோ எம்பெருமானார் என்ன பண்ணார், முதலியாண்டானை நீ போய் சீதன வெள்ளாட்டியாக அந்த பெண்ணுக்கு இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தாராம். உடனே அந்த ஆச்சாரியனிடம் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அங்கே போய் அவாள்லாம் பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அவள் என்னெல்லாம் கட்டளைகள் எடுத்து என்னெல்லாம் பணிகள்லாம் கே கேட்டாலோ அதெல்லாம் செய்து கொண்டு வந்தாராம். ஏன்னா இது ஒரு ஆ ஆச்சாரியனுடைய ஆணை, அதனால் அதனால நம்ம வந்து அவள் என்ன சொன்னாலும் செய்யணுங்கிற மாதிரி முதலியாண்டான் இருந்தாராம். அதாவது இதுலேருந்து ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய பண்பு எப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆச்சாரியன் என்ன சொன்னாலும் அதை தலைமேல் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். முதலியாண்டானுக்கு ஒரு திருக்குமாரர் பிறந்தார். அவர்தான் கந்தாடை ஆண்டான் என்று சொல்ல போற்றப்படுபவர். எம்பெருமானார் இவரை ஆட்கொண்ட வில்லி ஜீயர்னு இருந்தார். அவர்கிட்ட ஆசிரியத்தார். இன்று ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள எம்பெருமானாருடைய திருமேனி இந்த கந்தாடை ஆண்டான் முயற்சியால் தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
இந்த முதலியாண்டான் காலத்தில் சோழ அரசன் ஒருத்தர் இருந்தார். அவருடைய கொடுமையால் எம்பெருமானார் திருநாராயணபுரத்துக்கு எழுந்து எழுந்து போ அருள் அவர் போயிட்டார். திருநாராயணபுரத்துக்கு எழுந்து அவர் போயிட்டார். அவரோடு இந்த முதலியாண்டானும் கூட சென்றாராம். அப்போது கொங்கி கொங்கிரா கொங்கிரா பாட்டி கொங்கிர பிராட்டின்னு இருந்தா ஒருத்தி, கொங்கில் பிராட்டின்னு அவருடைய திருமாளிகையில் தங்கினார்கள் இந்த ராமானுஜர். அந்த கொங்கில் பாட்டி எப்படின்னா, முன்னாடி அவள் வந்து இந்த த மேல்கோட்டையில் இருந்தபோது பயங்கர பட்டினி இருந்ததாம். அதனால் அவள் என்ன பண்ணிட்டா, ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டாள். ஸ்ரீரங்கத்தில் வந்து இங்கேருந்து ராமானுஜர் ஆசிரியத்தில் ராமானுஜர்கிட்ட கதா காலட்ச காலட்சேபங்கள்லாம் கேட்டுட்டு அப்படிலாம் இருந்துன்னு வந்தாள். அப்புறம் அங்கே அந்த பட்டினி இதெல்லாம் தீர்ந்து போய் நன்னாபடி ஆனவுடனே இங்கேருந்து அவள் திருப்பியும் திரு மேல்கோட்டைக்கு போ போகிறதா அந்த ப நடுவில் ஒரு கிராமத்தில் போயிட்டா. அங்கே என்ன பண்ணுவாளாம் அந்த ராமானுஜருடைய அப்போ வந்து இவர் போச்சே ராமானுஜர் என்ன பண்ணாராம், தன்னுடைய பாதுகையை அந்த கொங்கில் பிராட்டிட்ட கொடுத்து விட்டு அமிச்சாலாம். அதை கொண்டு போய் தன்னுடைய கிராமத்தில் வச்சுட்டு அதுக்கு டெய்லி பூஜை பண்ணி அதுக்கு வந்து தளிகாம்சம் பண்ணி அதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாளாம் அந்த வயசானவள். இவர் வந்து இப்போ இதுக்கு போச்சு, மேல்கோட்டைக்கு போச்சு. நடுவில் அந்த கிராமத்துக்கு அந்த இடத்துக்கு போகும்படி இருந்தது. அவருடைய குடிசையில் போய் தங்கினார். தங்கின போது கூட இவ வந்து கேட்குறா, அந்த சிஷ்யர்கள்லாம் போய் நீ ஏதாவது வேணும், நீ போய் அவள் என்ன பண்ணுறா போய் பாருன்னு கேட்குறாராம். ஸோ இவ வந்து எல்லாத்தையும் தளிகை எல்லாம் பண்ணி வச்சுட்டு அங்கே ரூம் கதவை சாத்தின்றதா. இவாளை எட்டி பார்த்தா அந்த ரூமில் வந்து ஏதோ ஒரு இதை வச்சுட்டு அதுக்கு வந்து த தளிகம்சம் பண்ணுறாளாம். என்னென்னா ராமானுஜருடைய பாதுகையாம். அப்போ வந்து அப்புறம் வெளியில் வந்து சொல்கிறாளாம் இந்த மாதிரி விஷயம், அவள் வந்து ஒரு ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிகிட்டு இருக்கா அதுக்கு அப்படின்னாலாம். அப்புறம் வெளியில் வந்தோடனே கேட்டால் என்ன விஷயம்னு கேட்டால், இல்லை இந்த மாதிரி நான் ஸ்ரீரங்கத்தில் இருந்தபோது அவருடைய பாதுகை எனக்கு கொடுத்தார். ஸோ அந்த பாதுகைக்கு நான் எல்லாம் பூஜை புனகாச புனஸ்காரம்லாம் பண்ணி அதுக்கு சே நைவேதனம் பண்ணினதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்கிறாளாம். அப்படிப்பட்ட ஆச்சாரிய பக்தி உள்ளவளாக இருந்தால் அந்த கொங்கில் பிராட்டி என்பவள். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த ஊரில் அவர் இருந்த ஊர்லேயே என்ன அங்கே இருக்கிறவாள்லாம் அந்த ஜ ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு எல்லாம் சமண மதத்தை சார்ந்து போயிட்டான். சரி இவர்கள்லாம் திருத்தி திருப்பி நம்ம மதத்துக்கு கொண்டு வரணும், இந்த வைஷ்ணவத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாராங்க ராமானுஜர், இந்த முதலியாண்டானை என்ன பண்ணுறார், அவர்கள்லாம் ஒரு குளத்துல போய் குளிப்பா, அந்த நீரில் போய் உன்னுடைய திருவடிகளை நீ விளக்கி வரும், அதாவது காலடியை காலை அலம்பிட்டு வந்துடும் அப்படிங்கிறார். ஸோ உன்னுடைய பாத தீர்த்தம் அந்த குளத்தில் போயிடும் இல்லையா, அந்த தீர்த்தத்தின் மகிமையால் அவர்கள் திருந்துவார்கள் என்று சொன்னாராம். ஸோ அதே மாதிரி முதலியாண்டானும் போய் அந்த தீர்த்தத்தில் காலை வைத்து விட்டு திரும்பி வந்து விட்டார். பிறகு அந்த அதே மாதிரி அந்த அந்த ஜ வாழலாம் அந்த ஜனங்கள்லாம் அந்த இதில் போய் குளத்துல போய் தண்ணி எடுக்க போகிறதுக்கு போகிறா, அந்த இதில் காலை வச்சு நினைக்கிறா. உடனே அவர்கள் எல்லா மனசும் மாறி போயிடுதான். எல்லோரும் எம்பெருமானின் திருவடிகளையே தஞ்சம் வந்து அடைந்தாராம். அன்று முதல் அவ்வூருக்கு சால கிராமம் என்று திருநாமம் வந்ததாம். இப்போவும் இந்த சால கிராமத்தில் விசேஷங்கள்லாம் நடக்கும். ராமானுஜருடைய இதெல்லாம் திருவ திருவாதிரை நட்சத்திரத்தெல்லாம் அந்த விசேஷங்கள் பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடக்கும்.
ராமானுஜர் திருநாராயணபுரத்தில் எழுந்தருளிய போது அவருடைய ஆணையை மேற்கொண்டு முதலியாண்டான் அருகில் இருந்த ஊர்களில் இருந்த பிற மதத்தினர் எல்லாரையும் திருமால் அடியார்களாக மாற்றிவிட்டு அங்கே கோவில்கள்லாம் அமைத்து பிரதிஷ்டை பண்ணினான் பெருமாளெல்லாம். எங்கெங்கன்னா பேலூருங்கிற இடத்துல கேசவ நாராயணன், தழைக்காட்டில் அப்படிங்கிறதுல கீர்த்தி நாராயணன், தொண்டனூருங்கிற இடத்துல ஸ்ரீமன் நாராயணன், கதுகலம் அப்படிங்கிறதுல வீரநாராயணர், விஜயபுரத்தில் விஜயநாராயணன். இது பஞ்சநாராயணபுரம் என்று பஞ்சநாராயணர் என்று சொல்லப்படுகிறது. பஞ்சநாராயண கோவிலுங்கிறது மைசூர் ஒட்டி இருக்கும் நகரம், மேலக்கோட்டை மைசூர் ஒட்டி இந்த பஞ்சநாராயணர் பிரதிஷ்டை செய்து அந்த கோவில் கைங்கரியமும் குறைவில்லாமல் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணினாராம் முதலியாண்டான். பட்டருக்கு கூரத்தாழ்வான் என்ன சொல்வாராம், இவரை வந்து முதலியாண்டானே சிறுமாமனிசர் என்று நம்மாழ்வார் சாற்றுகிறார் இல்லையா, அது மாதிரி இவரை தான் சொல்லியிருக்கார் போல இருக்கும் வரான். ஏன்னா இவருடைய மூர்த்தி வந்து சிறியது, ஆனால் அவருடைய கீர்த்தி வந்து ரொம்ப பெருசாக. அதனால சிறு மா மனிசர், பார்க்கறதுக்கு சிறுவாக இருந்தால் கூட பெரிய பெருமைகள் எல்லாம் உடையவர் என்று அர்த்தத்தை சொல்கிறார். அதை வந்து பட்டர் கூரத்தாழ்வான்ட்டு சொல் சொல்லியிருக்கார் அப்படின்னு இந்த குரு பரம்பரையில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த முதலியாண்டானுக்கும் திருவாய்மொழியில் வந்து ரொம்ப ஆசை ஜாஸ்தியாம். ஸோ ஸ்ரீரங்கம் உற்சவங்கள் நடத்துவதெல்லாம் மிகவும் கண்ணும் கருத்துமாய் இருப்பாராம். உற்சவங்கள் முடிந்தது பெருமாள்கிட்ட போய் ஒரு கிருதஜ்ஞையை தெரிவிப்பாராம். ஸோ மிளகாழ்வான் என்ற வைணவர் ஒருத்தர் இருந்தாராம். அவருடைய வாதம் செய்து வெற்றி பெற்றார். பிறகு போட்டியினோட தீர்ப்புப்படி முதலியாண்டான் என முதலியாண்டனுடைய பாதங்களை அந்த மிளகாழ்வான் தலையில் வைத்து கொண்டாராம். முதலியாண்டான் அவரை ராமானுஜரிடம் ஆசரிக்கை செய்து எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள் அதில் ஒருவராக ஆக்கினார் என்று பார்க்கலாம். இவ்வாறு எம்பெருமானாரே என்றிருந்து நல்ல பண்புகளை காட்டி கொடுத்த முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நாளை மற்றொரு ஆச்சாரியன் வைபவத்தை பார்க்கலாம். நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.